அம்மா, நாங்க ஊருக்கு கிளம்புறோம்.
ஊருக்கு போக நேரம் ஆகும், நீ பசி தாங்க மாட்ட. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு போங்க. ம். பயப்படாதம்மா கண்ணம்மா, இது என் பேத்தி. பணியாரம் சாப்பிடுறியா?
ஆ!
ஐயோ பாவம் விடுமா. கண்ணம்மா ரொம்ப நல்லவ. பசின்னு வந்தவங்களுக்கு பணியாரமா கொடுத்து பசி ஆத்துன மகராசி. மாடா உழைச்சி மனுஷியா வாழ்ந்த புண்ணியவதிம்மா.
அப்புறம் ஏன் பாட்டி இப்படி ஆயிட்டாங்க?
என்ன செய்யறது, தலையெழுத்து. கண்ணம்மாவுக்கு ஒரு பேத்தி இருந்தா எல்லாமே அவதான்.
அம்மா, ஏன் இப்படி சோகமா வந்திருக்க?
என் சின்ன வயசு கனவு இப்பவும் கனவா போயிடும் போல இருக்கு. டீச்சர் ட்ரைனிங் ஸ்கூல்ல சீட் இருக்கு, ஆனா ஃபீஸ் தான் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அதுவும் நாளைக்குள்ள கட்டணும்னு சொல்றாங்க. என்ன செய்யறது பாட்டி?
நான் இருக்கும்போது நீ எதுக்குமா கவலைப்படுற? என் பேத்தியோட ஆசை, லட்சியம், கனவு நிச்சயம் ஜெயிக்கும். போமா, போய் பொட்டிய தொற. போமாங்கறல.
எப்படி பாட்டி இவ்ளோ பணத்தை ரெடி பண்ணீங்க?
குருசாமி கிட்ட ஐம்பதாயிரம் வட்டிக்கு வாங்கின.
இங்க வா. நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியா நடக்கும். சந்தோஷப்பட வேண்டிய நேரத்துல ஏம்மா இப்படி கண்கலங்குற?
இல்ல பாட்டி, நீ எனக்காக உழைச்சு உழைச்சு மெழுகாட்டம் கரைஞ்சிட்ட பாட்டி. நீ மட்டும் இல்லைன்னா நான் எப்பவோ செத்து போயிருப்பேன். நான் நல்லா படிச்சு உனக்கு நல்ல பேர் வாங்கி தருவேன் பாட்டி. அதுதான் என் லட்சியம்.
ஏய், என்னடி லட்சியம் சத்தியம் பத்தியன்றீங்க? ஆ?
டேய், அங்க என்னடா தேடுற? குடிக்கார பயல.
என்ன சொன்ன என்ன சொன்ன என்ன சொன்ன? குடிகார பயல? ஆமா, நான் குடிகார பயதான். பணத்தை கொடு, நான் போறேன். பணத்தை கொடு. கொடுக்குறியா இல்லையா?
பணம் இல்ல, வெளியில போ.
சாவு.
டேய், ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு இருக்குன்னு என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கியா? எங்களையும் ஒரு நாளாவது நிம்மதியா வாழ விட்டிருக்கியா?
ஏய் கேள்வி, பெத்த மவனைய சாவ வர்றியா நீ?
உன்னை பெத்ததுக்கு ஒரு நாய பெத்திருந்தாலாவது அது வீட்டுக்காவது காவல் இருந்திருக்கும். நீ அதுக்கு கூட லாயக்கு இல்ல.
ஏய் ஏய்
பாட்டி, பாட்டி தள்ளி விடுறிய, உனக்கு அறிவு இல்ல? வயசானவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீ என்ன பண்ணுவ?
ஏய், ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துட்டு பண்றீங்களேடி.
நீ திருந்தவே மாட்டே, எங்களை கொன்னுடு.
ஏய் ஏய்
அம்மாடி!
ஏய் ம் ஏய் ஏய், அடிக்க என்னையே அடிக்கிறீங்களா?
டேய், போடா போடா, நீ செத்து தொலைடா.
ஏய் ஏய் ஏய்.
போயிடுடா போயிடு போயிடுடா.
பாட்டி.
இந்தாங்க. என்ன பேச்சுமா இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு?
என் மகளும் பேத்தியும் ஊர்ல இருந்து வந்தாங்க, டைம் சரியா போச்சு.
தட்டை குடு,
இந்தா.
பாட்டி, ரெண்டு ரூபாய்க்கு பணியாரம் கொடுங்க.
பாத்திரத்தை இங்க வைடி.
ம்
மீனா, என் பேத்தி வீட்ல இருப்பா, சீக்கிரம் போய் கூட்டியாடி.
ம் சரி பாட்டி.
அக்கா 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 அக்கா. பாட்டி, லக்ஷ்மி அக்கா வாயில நொர தள்ளிட்டு கிடக்குது.
என்னடி சொல்ற? ஐயோ, என்ன பெத்தவளே! ஐயோ லட்சுமி, என்னடி ஆச்சு உனக்கு? என்ன பெத்தவளே, அடி பாவி மகளே, ஏன்டி இப்படி பண்ண? உனக்காக தாண்டி நான் உசுர வச்சிருக்கேன். ஐயோ.
கணேசா, கணேசா, என்னை சரஸ்வட்டில் கொண்டு போய் விட்டுறா.
ஆ ஆ ஆ வா மாமா வா, பிடிச்சிக்க.
கணேசா வாடா.
ஆ மாமா, வீடு வந்துருச்சு மாமா.
யாராது?
ஆ இதான் வீடு. அந்த உக்காந்துக்க வா, வரேன்.
சரிடா, பார்த்து போடா. டேய் பார்த்து. சரஸ். ம். ம். சரசு. என்ன? ம். ம்.
பாட்டி, இனி உங்க பேத்திக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
கடவுளே.
தொடர்ந்து இந்த மருந்தை ஒரு மூணு நாளைக்கு கொடுங்க. மயக்கம் தெளிஞ்சதும் நல்ல சத்துள்ள சாப்பாடாக கொடுங்க.
சரிங்க ஐயா.
ஒன்றும் பயப்பட வேண்டாம், நான் வரேன்.
அழுவாத கண்ணம்மா. அம்மா.
டேய். என்னடி எல்லாமே காலியாக வச்சுக்கிறானுங்க? ஆ, மனுஷன் வெளியே போயிருக்கானே, அவன் பசியோடு வருவானே, அவனுக்கு சமைக்கிறதை விட உங்களுக்கு என்ன அப்படி வேலை?
ஏண்டா குடிகார நாய, எங்களையா கேள்வி கேக்குற?
ஏய் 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 ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ ஆ ஆ
போடா, செத்து தொலைடா, இருக்காதடா, போடா, போயிடுடா, போடா. ஐயோ, டேய், இப்படி தினம் தினம் குடிச்சிட்டு வந்து ஏன்டா எங்களை இப்படி நிம்மதி இல்லாம பண்ற?
வரான் பாரு சண்டாள பையன், பெத்த பொண்ணுக்கு பெத்த தாய்க்கு சோறு போட வக்கில்ல, குடிச்சிட்டு வரான் வெக்கம் இல்லாம. அந்த கிழவி சாக போற வயசுல பேத்தி படிக்கணுமேனு கடை வாங்கி வச்சிருந்த பணத்தை தூக்கிட்டு போய் குடிச்சு கூத்தடிச்சிட்ட. ஆமா, அப்படி என்ன அந்த மூத்திர தண்ணிய போய் குடிக்க சொல்லுது உனக்கு? உனக்கெல்லாம் ஒரு சட்டை ஒரு வேஷ்டி, நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
வெக்கம், சூடு, சொரண, மானம் எதுவும் இல்லப்பா.
சனிய சனிய.
அம்மா லட்சுமி, குடி என் கண்ணை மறைச்சி இவ்வளவு நாளா மிருகமா வாழ வச்சுச்சுமா.
அப்பா எந்திரிங்கப்பா, அப்பா எந்திரிங்க.
அம்மா, உனக்கு கொடுத்த கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லம்மா, என்னை மன்னிச்சிடுமா.
அப்பா அப்பா நீங்க திருந்தணும் தான்ப்பா நானும் பாட்டியும் தினமும் சாமி கிட்ட வேண்டிப்போம். நீங்க திருந்துட்டீங்கப்பா, எங்களுக்கு அது போதும்பா.
இனிமே குடிக்க மாட்டேமா, என்ன நம்புமா, உன் மேல சத்தியமா. அம்மா என்ன நீயே மன்னிச்சிடுமா அம்மா. ஐயா வேலை முடிச்சிட்டேன் ஐயா.
ம்,
நீங்கள் சொன்ன வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் ஐயா.
சரி, எவ்வளவு?
ஆயிரம் ரூபாயா. அப்போ ஐயா நான் போயிட்டு வரேன் ஐயா.
ஆ, போயிட்டு வா.
லட்சுமி.
என்னப்பா?
இந்தாம்மா. ஏம்மா என்னுடைய சம்பள பணம்மா, நகை ஏதோ வாங்கணும்னு சொன்னியா, வாங்கிக்கம்மா.
ம், சரிப்பா.
மாப்பிள்ள வெட்டி வைடா, ஜோக்கர் வெட்டுடா. வேகமா போடுங்கப்பா, லேட் ஆகி போச்சு.
டேய் கணேசா, ஏன்டா இவ்வளவு நேரம்?
ஆ, சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சுல்ல.
சரி வேகமா எடுத்து வைப்பா. டேய் சும்மா வள வளன்னு பேசாம சரக்க ஊத்துங்கடா.
ரைட்டு மாமு.
ஏய் ஏய்,
டேய், பல பலன்னு சிங்கரிச்சிட்டு சரசு போறாடா.
எங்கப்பா போற?
சரசு சரசு எங்க கிளம்பிட்ட?
ம், ஊருக்கு போறேன்.
எந்த ஊருக்கு?
ஆ, என் அண்ணன் ஊருக்கு.
எப்போ வருவ சரசு?
ரெண்டு நாள் பொறுத்து வருவேன்.
ஆ
நான் வரேன்.
ஏய், எனக்கு என்னடா இங்க வேலை?
ஆ டேய் டேய்
ஏ
சரசே போறா.
மாப்பிள, டேய் எங்கடா போற? வாடா
ஏய் போடா, போ போ.
வாடா.
கணேசா, ஆண்டியப்பா மாதிரி இருக்குது.
ஆ ஆ மாமா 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 வா மாமா மாமா வா மாமா மாமா வா மாமா, நீ சும்மா வா மாமா மாமா வா மாமா.
என்னடா டேய், என்னடா எங்கடா கூப்பிடுறியா? ஏய் உரா உரா போடா போடா. ஏய் ஏய் நான் வரல போடா. டேய் ஏய் போடா.
அட ஏன் மாமா வா மாமா, இங்க வா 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 மாமா, களத்துல உட்காரு மாமா, உட்காரு மாமா, உட்கார் உட்காரு மாமா.
ஏய் ஏய் என்னடா கம்ப்யூட்டர்? டேய் பெரிய ரோஜனா போச்சு கூட என்னடா போடா. டேய் உரா டேய் விடுடா டேய், சொன்னா கேளுடா டேய். டேய் என்னடா இந்தடா எதுக்குடா?
ஆட உட்காரு மாமா, வா மாமா, வா வா வா. அட சும்மா இரு.
டேய் என்னடா டேய், நான் குடிக்கிறதுல டேய் என்னை விட்டுடுங்கடா டேய்.
ஆ உட்காரு மாமா. சரக்கடி. ஆ
எங்க அம்மா மேலே என் பொண்ணு மேலே சத்தியம் பண்ணிக்கிறேன். ஏன்டா இது மாதிரி பண்றீங்க?
அட சும்மா குடி மாமா, இந்த மாதிரி ராவா தான் ஊத்துறேன்.
என்னடா டேய், ச்சே என்னடா இது குடிமாமா கிடக்குது எனக்காக ஒரு நாளைக்கு தானே.
குடி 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 மாமா, குடி குடி. ஆ
சரி என்னடா இது போடா.
ஒரு நாளைக்கு தான் குடி மாமா. ஆ
இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் குடுற. உங்க அம்மாவும் பொண்ணும் உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீ பழைய ஆண்டியப்பன் இல்லடா.
கணேசா, சரசுல கொண்டு போய் விட்டுறா.
ஆ சொல்லு மாமா.
ஆ.
ஏய்
ஆ எல்லாம் எனக்கு தெரியும் மாமா, நான் பார்த்துக்கிறேன் மாமா, நீ பேசாம குடி மாமா. ஆ ஆமா என்ன
கிளாஸ் எங்கேயா இருக்கு? ம் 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 ம்.
மாமா
ஏய்
ஏய்,
எந்திரி வா மாமா, மாமா எந்திரி மாமா, புரிஞ்சுக்க மாமா.
சருபடா.
என்ன மாமா மாமா வா மாமா.
ஏய் பாத்துடா கணேசா, பாத்து.
அட ஏன் மாமா வா மாமா, வா வா எந்திரி, வாடா
ஏய்.
எல்லாத்தையும் உறிஞ்சிட்டீங்களாடா?
மாமா, புரிஞ்சுக்க.
போங்கடா டேய்.
லட்சுமி, என்னாச்சுமா? ஏன் என்னமோ போல இருக்க? காய்ச்சல் அடிக்குதா?
ஒன்னும் இல்ல பாட்டி, சுதா இருக்கால, அவ சடங்குல சாப்பிட்டது எனக்கு ஒத்துக்கல, மயக்கமா வருது. எங்க போற பாட்டி? பையெல்லாம் ரெடியா வச்சிருக்க.
நான் எங்கேயும் போகலமா.
எங்கேயும் போலன்னா அப்ப எதுக்கு பையெல்லாம் எடுத்து வச்சிருக்க சொல்லு பாட்டி.
நம்ம சவுந்தரத்தோட மகளுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதான் பாத்துட்டு வரலான்னு கிளம்பின.
தூக்கம் வருது, தூங்கினா எல்லாம் சரியாயிடும். போ பாட்டி, நீ போ.
உன்னை இந்த நிலைமையில விட்டுட்டு நான் எப்படி போவேன்? என் மனசு என்னமோ போல இருக்கு. நான் போகலமா.
குழந்தைய பார்க்கணும்னு கிளம்பிட்டு நீ திடீர்னு போலனா என்ன நினைப்பாங்க பாட்டி? போ பாட்டி, நான் சொல்றேன்ல, போயிட்டு வா.
லட்சுமி படுத்துக்கோமா, படுத்துக்க. வெள்ளனையே வந்துடுற, பத்திரமா இருமா.
ம்.
பாட்டி பாட்டி பாட்டி, லக்ஷ்மி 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 லக்ஷ்மி, ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு எங்க போச்சு இந்த பாட்டி? ச்சே.
மாமா பார்த்து மாமா, பார்த்து மாமா, வீடு வந்துடுச்சு, பார்த்து ஸ்டெடியாக போ மாமா.
ஏ சரி சரி வாடா, சரி வாடா வா.
ஆ நான் வரேன் மாமா. ஆ.
லட்சுமி லட்சுமி, ராஜாத்தி, கண்மணி, அம்மாடி, என்னமாச்சு? லட்சுமி, ஐயோ ஐயோ!
ஆ, அவ கதையை இன்னைக்கு பூரா சொன்னாலும் தீராது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு பஸ்ஸுக்கு நேரமாவது, நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க.
சரிம்மா, போயிட்டு வரேன்.
பார்த்து போங்க. அம்மாடி புவனா.
ம்
வாமா போலாம்.
பாட்டி போயிட்டு வரேன் பாட்டி.
ஆ
பத்திரமா இருங்க. அவங்களையும் கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க.
ஆ சரி.
அடுத்த வாட்டி ஊருக்கு வரும்போது இவங்களையும் ஊருக்கு கூட்டிட்டு வாங்க.
ஆ கூட்டிட்டு வரேன். இந்தாம்மா இதை கை செலவுக்கு வச்சுக்க.
ம்.
நாங்க வரோம்மா.
போயிட்டு வாங்க.
மனிதா, நீ மதுவை தேடுவதால் மதியை இழக்கிறாய், மானம் இழக்கிறாய், கடைசியில் நீ உன்னையே இழக்கிறாய். யோசி, இந்த கதை உனக்கு ஒரு பாடமாய் அமையும். எதையெல்லாம் இழந்தாய் என்பதும் புரியும். மதுவை மறந்துவிடு, அதை மண்ணிலிருந்து ஒழித்துவிடு. மகிழ்ச்சி பிறக்கும், வாழ்க்கை இனிக்கும்.